வணக்கம் and welcome back to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா kendriya vidyalaya admissions வந்து நல்ல சூடு பறக்க போயிட்டு இருக்கு. அதில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா 1 and 3 வந்து டைரக்டாக ஆன்லைன் ஆக்கியிருந்தாங்க. போன வருஷம் வரைக்கும் எப்படின்னா ஆஃப்லைன் நேராக ஸ்கூலில் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் ஒரு ரிலீஃபாக இருந்தது எல்லாருக்கும். ஓகே, நம்ம வீட்லேயே இல்லை ப்ரௌசிங் சென்டர்லேயே எங்கேயாச்சும் நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலான்ட்டு இருக்கிற ஒரு சந்தோஷத்தை வந்து உடச்சிட்டாங்க கேந்திர வித்யாலயா. அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து நான் வந்து பெண்டிங்ல ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஆன்லைன்ல ஃபில் பண்ணும்போது ஏகப்பட்ட எரர்ஸ் வந்துட்டே இருந்தது. ஸோ நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆன்லைன்லயும் மெசேஜ் வந்துட்டு இருந்தது. ஸோ இது மாதிரி தான் எரர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ பால்வாட்டிகா kvs.government.in இதுதான் அஃபீஷியல் வெப்சைட் ஆன்லைன்ல. இப்போ கேந்திர வித்யாலயா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி வெப்சைட். அது வந்து பல வருஷமா இருக்கிறதுனால அதுல ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப ஈஸியா வந்து அப்ளிகேஷன் ஒரு 3-5 நிமிஷத்துல ஃபில் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் பால்வாட்டிகா அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. சில பேர் ஒரு நாள் உட்காந்துருக்காங்க, சில பேர் நைட்டு பூரா உட்காந்துருக்காங்க. ஸோ ஸ்கூல்லேயும் கான்டாக்ட் பண்ணி பார்த்தா சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஸோ ஒரு ஹைலி எஜுகேட்டட் டிபார்ட்மெண்ட் வந்து இது மாதிரி வந்து ஒரு வெப்சைட்டை வச்சிருக்காங்கன்னு கேட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கு. ஓகேவா? ஸோ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கேந்திர வித்யாலயா இந்த மாதிரி வெப்சைட் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி ஏதாச்சும் யோசிச்சாங்களா என்னன்னு கூட தெரியாது. சும்மா ஒரு வெப்சைட்டை ஆரம்பிச்சுட்டு எல்லா பேரண்ட்ஸையும் கஷ்டப்பட வச்சுட்டாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த இஷ்யூஸ் இருக்கு, எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில பேருக்கு ஒரு சில டைம் வந்து அப்ளிகேஷன் ஃபில் ஆயிடுது. ஸோ இப்போ நிறைய பேர் என்கிட்ட எரர் வந்துகிட்டே இருக்கே, என்ன பண்றதுன்னு கேட்டேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லணும்னு விரும்புறேன்னா, நானும் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த தடவை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து ஒவ்வொரு பேஜுமே நம்ம போய் ஆக்சஸ் பண்ணும்போது எரர் எரர் எரர்னு வந்துட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு அப்ளிகேஷனுக்கு 3-4 மணி நேரம், இல்லை நைட் 12 மணி, 1 மணி, காலையில 4 மணி. ஸோ இது மாதிரி கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சரி நம்ம வாக்கு கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுல நடுவுல சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப இதா இருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்றாங்கன்னா எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட ஃபில் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நான் வந்து அவங்கள்ட்ட அப்ளிகேஷன் அனுப்பிச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியாது. நான் ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிட்டு அவங்கள்ட்ட அனுப்பிச்சிட்டு காப்பி அனுப்பிச்சிட்டு அடுத்த அப்ளிகேஷன் போயிடுவோம். ஏன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஏதாச்சும் தப்பு இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுறோம் வந்துட்டு. ஸோ அதில் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப திறமையா அவங்க வந்து நான் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் வச்சு அவங்க வந்து சப்மிட் பண்ணிட்டு அப்புறம் வந்து கான்டாக்டே பண்றது இல்லை. ஏன்னா நான் ஒரு சர்வீஸ் சார்ஜ் வாங்குறேன். ஏன்னா நான் டைம் போடுறேன், இதுல எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால சர்வீஸ் சார்ஜ் வாங்குறேன். ஸோ அது கொடுக்க முடியாதுன்னா என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டாம். ஓகேவா? இந்த தடவை எனக்கு ஒரு பெரிய பாடமா போயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு 8லேருந்து 10 அப்ளிகேஷன்ஸ் அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஃபில் பண்ணி நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு அவங்கள கால் பண்ணா, சார் நேத்தே நான் ஃபில் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அதுவும் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் கூட என்கிட்ட சொல்றது கிடையாது. அதுலயும் டைம் வேஸ்ட் ஆகுது. அதே மாதிரி நான் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு அவங்கள்ட்ட நான் பேமெண்ட் பத்தி பேசும்போது அதுக்கப்புறம் ஒன்று இது நம்பரை பிளாக் பண்ணிடுறாங்க, சுவிச் ஆஃப் பண்ணிடுறாங்க, எடுக்கிறது கூட இல்லை ஃபோனு. ஸோ இது வந்து இது என்ன மாதிரி பழக்கம்னு எனக்கு புரியல. ஓகேவா? ஸோ என்னமோ ஃப்ராட் பண்ற மாதிரி இருக்கு என்கிட்ட. ஓகேவா? ஸோ இது வந்து தப்பான விஷயம். ஏன்னா நம்மளுக்கு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது அப்புறம் அடுத்த தடவை ஹெல்ப் பண்ணலாமா வேண்டாமான்னு எனக்கே ஒரு கேள்வியா இருக்கு. ஓகேவா? இது மாதிரி ரொம்ப திறமையா நீங்க இருக்கணும்னு நினைச்சுங்க. ஸோ அது தப்பு, ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா குழந்தைங்களோட படிப்பு விஷயம் அது. ஸோ இதுல வந்து திறமையா யாரையும் ஏமாத்திட்டு நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றது அப்படின்னு நீங்க திறமையா நினைச்சுக்கலாம். பட் அது வந்து தவறான விஷயம்னு நான் சொல்றேன். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் வந்து எல்லாமே ப்ராப்பராக இது பண்ணிட்டு தான் நான் வந்து அப்ளிகேஷன் போட போறேன். இது மாதிரி சும்மா நான் போட்டு வச்சுட்டு நான் நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அனுப்பிடுவேன் நான், சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அது அட்வான்டேஜாக எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் என்னன்னா, நிறைய பேர் என்னை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் கான்டாக்ட்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு எப்படி கான்டாக்ட் பண்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வந்து நான் வந்து ஸ்கூலோட தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்கூல் லிஸ்ட்டையும் எடுத்துட்டேன் நான். ஓகேவா? ஸோ KV Balvatika 1 வந்து கேவி சிஎல்ஆர்ஐ ஐஐடி கேம்பஸ்ல இருக்கு. ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இங்க இருக்கு. ஓகேவா? ஸோ நான் எல்லா கான்டாக்ட் நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன். இருந்தாலும் நான் இங்க ஸ்க்ரால் பண்ணி சொல்லிடுறேன். நிறைய பேர் டவுட்டா கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ KV Balvatika 1 எல்லாம் சேர்த்தே நான் காமிக்கிறேன். ஓகேவா? இப்படி என்டர் பண்ணிட்டேன்னா அடுத்த பேஜில் வந்து நீங்க வந்து 4 ஸ்கூல் இருக்கு. கேவி சிஎல்ஆர்ஐ இதோ கான்டாக்ட், ஐஐடி சென்னை, சியூடிஎன் திருவாரூர்ல இருக்கு, பால்வாட்டிகா 1 பாண்டிச்சேரியில இருக்கு. ஸோ பால்வாட்டிகா 2 இல்லையான்னு கேட்டாங்க. இல்ல, பால்வாட்டிகா 2 வந்து பாத்தீங்கன்னா 1ல இருக்கவங்களாம் 2க்கு போயிடுவாங்க, செகண்ட் எல்கேஜிக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால அதுல வந்து சீட் வேகன்சி உழுவ சான்ஸே இல்லை. அப்படி விழுந்தாலும் 1-2 சீட் வேகன்சி இருக்கும். நீங்க ஸ்கூல்ல போய் ட்ரை பண்ணலாம். ஸ்கூல்ல போயிட்டு இந்த 4 ஸ்கூல்ல போயிட்டு நீங்க இந்த ஸ்கூல்ல இருக்காது. ஓகேவா? இந்த ஸ்கூல்லையும் இதுலயும் பால்வாட்டிகா 2 இருக்காது. ஸோ பால்வாட்டிகா 2 இருக்கிறது வந்து ரெண்டே ரெண்டு ஸ்கூல் தான். ஸோ கேவி ஐஐடியில இருக்கும், பாண்டிச்சேரியில இருக்கும். இந்த 2 ஸ்கூல் தவிர எந்த ஸ்கூல்லையும் கிடையாது. ஸோ மீதியெல்லாம் இந்த ஸ்கூல். ஸோ இது பால்வாட்டிகா 3ல வேணா நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஸ்கூல்ஸோட நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ கேளுங்க, எதுக்கு வெப்சைட் ஒர்க் ஆகல, நீங்கள் எதுக்கு இது மாதிரி வெப்சைட் டிசைன் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெஸ்பான்சிபிள் கிடையாது, எங்களோட வேலை கிடையாதுன்னா அது அவங்களோட வேலை தான். அது அவங்க ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க, அவங்க தான் மேல இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போய் சொல்லணும், இல்லைன்னா நடக்காது அது. இது என்னன்னா சில பேர் வந்து விஷயம் தெரிஞ்சு சைலண்டாக நம்மளுக்கு எதுக்குடா பிரச்சனைன்னு போகிற டீச்சர்ஸும் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு அட்மின் டிபார்ட்மெண்ட்ல உட்காந்துட்டு அவங்க வந்து எங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லி ஈஸியாக சொல்லக்கூடாது. இது ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா கேந்திர வித்யாலயா இப்போ நீங்கள் வந்து பால்வாட்டிகா நான் ட்ரை பண்ணுறேன் ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஓப்பன் ஆச்சுன்னா நான் சொல்கிறேன். அவங்க வெப்சைட்லேயே கொடுத்த நம்பர் தான் நான் கொடுக்குறேன். நான் தனிப்பட்டமாக எங்கேயுமே வந்து நான் நம்பரை தேடி கொடுக்கல. பால்வாட்டிக்கால எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இங்கே தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு போடுறீங்களோ அந்த ஸ்கூலில் வந்து உங்கள்கிட்ட ரெஸ்பான்சிபிளாக பேசி தான் ஆகணும். இல்லைன்னா டேரெக்டாக ஸ்கூல்லேயே போய் கேளுங்க எங்கள் அப்ளிகேஷன். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, எங்களுக்கு அப்ளிகேஷன் எப்படியோ நான் போட்டு தான் ஆகணும், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், எங்களுக்கு தெரியாது இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஆஃப்லைன் நாச்சும் வாங்கி வச்சுட்டு நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இங்கே இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வாட்ஸ்அப், மேக்ஸிமம் 1-2 நம்பர் தவிர எல்லாமே வாட்ஸ்அப்பில் இருக்குது. வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் இது மெசேஜ் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா நேராக என்ன பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த சென்னை ரீஜனில் எங்கேயாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஹெட் ஆஃபீஸ் தான், KVIIT தான் ஹெட் ஆஃபீஸு. ஓகேவா? இவங்க தான் வந்து ரெஸ்பான்சிபிள் எல்லாத்துக்கும். இவங்க வந்து டெல்லிக்கு சொல்லி அங்கேருந்து வந்து அவங்க வந்து அப்டேட் கொடுத்தாகணும். ஒன்று வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுங்க, இல்லைன்னா இது மாதிரி பண்ண சொல்லுங்க. ஓகேவா? இங்கே இதில் வந்து ஹெல்ப் டெஸ்க்னு இருக்கு. ஸோ இந்த ஹெல்ப் டெஸ்க்கு நான் KV Balvatika லிங்க்ல தான் போய் பண்ணுறேன் நான். ஸோ பாருங்கள், இதே எவ்வளோ ஸ்லோவாக ஓப்பன் ஆகிட்டு இருக்குன்னு. ஓகேவா? அது ஓப்பன் ஆகிற வரைக்கும் நான் நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே இருக்குது, அவ்வளோதான் ஸ்கூல்ஸு. ஸோ இந்த நம்பர்ஸ் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு கால் பண்ணி எங்களுக்கு எப்படியாச்சும் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ஃபைனல் இது. நான் இதுக்கு மேலே அப்ளிகேஷன் நான் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா என்னால் ஃபில் பண்ணவும் முடியல. நிறைய பேரண்ட்ஸ் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்காங்க, எப்படியாச்சும் ஃபில் பண்ணி கொடுக்குங்கன்னு. எனக்கு டைம் கிடையாது. நான் அப்படியே எடுத்துக்கிட்டா கூட என்னால் ஃபில் பண்ணி கொடுக்க முடியாது. ஓகேவா? இந்த ரெண்டு எரர்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி வந்து சால்வ் பண்ணணும், என்ன பண்ணலாம். அவங்க வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து வெளியில ஸ்கூலில் நேராக போய் சப்மிட் பண்ணலாமா இல்லை என்ன பண்ணலாம் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஸ்கூல்லேயே நீங்கள் வந்து கேளுங்க. நீங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு வெப்சைட் ஒர்க் ஆகலை, நாங்கள் அப்ளை பண்ண ரெடியாக இருக்கோம், எங்கள் குழந்தைங்களோட கனவு இது. ஸோ நீங்கள் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணி ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் இது மாதிரி சொல்ல முடியாது. ஒன்று டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறோம், வாங்கி வச்சுட்டு எல்லாத்தையும் இது பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாதான் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுப்பாங்க. இல்லைன்னா சும்மா சாதாரணமாக உட்காந்துக்குவாங்க. ஓகேவா? மற்றபடி வேற என்ன டவுட்? இன்னொரு டவுட் எல்லாம் கேட்டுட்டு இருக்குது, பால்வாட்டிக்கால சேர்ந்து டேரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிடலாமா? எஸ், நீங்கள் பால்வாட்டிகா ஒன்ஸ் சேர்ந்துட்டீங்கன்னா கண்டினியூஸாக அதே ஸ்கூலில் 12th வரைக்கும் இருந்ததுன்னா நீங்கள் படிக்கலாம். ஓகேவா? No problem. அதே மாதிரி நான் என்னோட இப்போ வந்து சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா. ஓகேவா? ஸோ இது வந்து என்னோட பிளேலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் எல்லா கேந்திரிய வித்யாலய வீடியோஸும் ஒரே பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன். என்னோட சேனலில் போய் பிளேலிஸ்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேந்திரிய வித்யாலயா 2000 போன வருஷத்துல, ஏன்னா எதுவுமே பெருசாக மாறல. ஓகேவா? ஸோ எல்லா விஷயமும் ஒன்று தான். நான் எல்லா டாப்பிக்லேயும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆன்சர் பண்ணுறது எல்லாமே நான் போட்டிருக்கேன்.
அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை, என்ன ஃபீஸு, ஓகேவா, ஆர்டிஇயில் எப்படி போடணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், ஓசி கேட்டகரி என்ன, எல்லாமே நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட 40-50 வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதை திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். ஸோ இதுலேயே எல்லாமே இருக்குது. நீங்கள் போயிட்டு ஸ்கூல்ஸ் எங்கெங்கே இருக்குது, லிஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் எப்படி தேடுறது எல்லாமே இந்த வீடியோஸில், என்னோட வீடியோஸில் நீங்கள் போய் தேடினீங்கன்னா எல்லாம் கிடைச்சிடும். அப்படி இல்லைன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் அந்த ரிலேட்டட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் எடுத்து அனுப்புகிறேன். ஓகேவா? ஸோ நான் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye.